வணக்கம். கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய ஒரு நாள் பயிற்சி முகாம், இதை பத்தின முழு தகவல்கள் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய வாதம் சார்ந்த, பித்தம் சார்ந்த, கபம் சார்ந்த குறைபாடுகள் என்ன, அதை நீங்க எப்படி சரி பண்ணிக்கிறது, உங்களுடைய ரத்தத்துல இருக்கக்கூடிய விட்டமின் குறைபாடை நீங்க எப்படி சரி பண்றது, ஹீமோகுளோபின் குறைபாட்டை நீங்க எப்படி சரி பண்றது, உங்களுக்கு இருக்கிற சர்க்கரை வியாதி, கடுமையான உடல் வலி, கடுமையான கால் வலி, கால் குத்தல், முதுகு வலி, முதுகு தண்டுவடம் வலி ஏற்படுவது, கரு கழுத்து பின் நரம்பு வலி ஏற்படுவது, கண்களில் இருக்கக்கூடிய பார்வை குறைபாடு, காதுகளில் இருக்கக்கூடிய சீழ் வர்றது அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள், கடுமையான தலைவலி, ஒற்றை தலைவலினால நீங்க கடுமையா அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, தைராய்டு ரொம்ப தைராய்டுனால ஏற்படக்கூடிய உடல் பருமன், சாதாரணமாகவே ஒபிசிட்டி பிரச்சனை எனக்கு இருக்கு, நான் ஒரு வாய் சாப்பிட்டாலே போதும் எனக்கு செரிமான தொந்தரவு ஏற்படுது, கடுமையான மலச்சிக்கல்னால நான் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன், மலம் வந்து அடிக்கடி கழிச்சிட்டே இருக்கணுன்ற மாதிரியான உணர்வு ஏற்படுது, பசியின்மை ஏற்படுது, தாகமின்மை ஏற்படுது, எனக்கு ஒரு நாளைக்கு தண்ணி குடிக்கணுன்ற ஃபீலிங்கே எனக்கு வர மாட்டேங்குது, சிறுநீரகம் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கு, யூரினரி இன்ஃபெக்ஷன் அடிக்கடி நடக்குது, மோஷன் போகும்போது எரிச்சலுடன் கூடிய ஒரு வலி ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அனைவருக்குமே இந்த பயிற்சி வகுப்புங்கிறது ரொம்பவே உதவிகரமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உடல்ல பஞ்சபூதங்களுடைய சமநி சமநிலையின்மை ஏற்படும் பொழுதும், அதே மாதிரி வாத பித்தம் சார்ந்த குறைபாடுகள் ஏற்படும் பொழுதும் நம்மளோட உடல்ல உபாதை அப்படிங்கிறது ஏற்படும். நமக்கு வாந்தி ஏன் வருது, சளி ஏன் பிடிக்குது, பேதி ஏன் ஆகுது, காய்ச்சல் எதுக்காக வருது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் அதை நம்ம எப்படி கையாளணுங்கிற மாதிரியான வாழ்வியல் முறைகளும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே ஆனால் நம்மளுடைய உடல் முழுமையான ஆரோக்கிய நிலையை அடைஞ்சிரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பிரெக்னன்சில என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா உங்களுடைய குழந்தை ஆரோக்கியமான முறையில பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காலத்துல நமக்கு சொல்றதுக்கு நம்மளுடைய பாட்டிகள் இருந்தாங்க, அவங்க சொல்லிட்டு போனாங்க, முன்னோர்கள் சொல்லிட்டு போனாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நம்ம தனியா தான் இது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிக்கணுங்கிற கட்டாயத்தின் பேர்ல தான் இருக்கும். பெண்கள் எடுத்துக்கோங்க, உடம்பு சரியில்லைன்னா நம்மள நம்ம தான் பாத்துக்கணுங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இப்பொழுது சொசைட்டி போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்களை நீங்க எப்படி பாத்துக்க முடியும், இந்த சொசைட்டில உங்களுடைய குடும்பத்தை நீங்க எப்படி ப்ரொடெக்டிவா பாத்துக்க முடியும், உங்களுடைய குழந்தைகளை நீங்க எப்படி ஆரோக்கியமான முறையில வளர்க்க முடியும், உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் கொடுக்கணும், என்ன மாதிரியான உணவுகள் கொடுத்தா அவங்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும், உங்களுக்கு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் கொடுக்கணும், அவங்களுக்கு டெய்லி ரொட்டீன்ல புரோட்டீன் எப்படி இன்க்ரீஸ் பண்றது, இந்த மாதிரியான தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்வியல் முறைகள் சரியான முறையில இருக்கணும்னா இந்த வாழ்வியல் கல்விங்கிறது நிச்சயமா உங்களுக்கு தேவை.
வாழ்வியல் சார்ந்த அனைத்து விஷயங்களும், நீங்க காலையில இருந்து இரவு தூக்கம் வரைக்கும் நீங்க எப்படி தூங்கணும், குப்புறப்படுத்து தூங்கணுமா, நிமிர்ந்த நிலையில தூங்கணுமா, இடது பக்கம் தூங்கணுமா, வலது பக்கம் தூங்கணுமா, உங்களுடைய மூச்சுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்க எப்படி கையாளணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். என்ன சாப்பிட்டா எப்படி ரியாக்ட் ஆகும், யார் யார் எது எது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் நீங்க முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் இல்லாமல் முழுமையான உடல் நாடி பரிசோதனை, ஓகே, ஒரு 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 ஒருவருக்கும் தனித்தனியான முறையில நாடி பரிசோதனை செஞ்சு நீங்க என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிற இயற்கை ஆலோசனையும் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்காக நடக்குது. நான் ஹெல்த்தியா தான் இருக்கேன், ஆனா என்னுடைய வாழ்வியலை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும், எனக்கு ஒரு உபாதை இருக்கு, நான் பத்து பதினஞ்சு வருஷமா மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ ஆகையினால பயிற்சியில இணையணும் அப்படின்னு தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.